கோயம்புத்தூரில் நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மே 18 இன எழுச்சி மாநாட்டுக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்து நாம் தமிழர் கட்சியினர் பயணம் செஞ்சு கோவை நோக்கி வராங்க. அப்படி வரவங்களுக்கு ரெஃப்ரெஷ்மெண்ட்டுக்காக அவங்க வந்து முகம் கைகாலெலாம் கழுவி அவங்க உடைகள்லாம் மாற்றி இந்த மாநாட்டுக்கு தங்களை தயார்படுத்திக்கிறதுக்காக ஒரு இடம் வேணும். அதுக்காகவே நாம் தமிழர் கட்சியினர் 4 திருமண மண்டபங்களை கோயம்புத்தூரில் புக் பண்ணியிருக்கிறாங்க. அதில் 2 மண்டபங்கள் வந்து ஆண்களுக்காகவும் 2 மண்டபங்கள் பெண்களுக்குன்னே தனியாக ஒதுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, இப்போ கோயம்புத்தூரில் வந்து பஸ் ஸ்டாண்டில் இறங்கினாலும் சரி, இல்லை கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷனில் இறங்கினாலும் சரி, அங்கேருந்து இந்த மாநாடு நடக்கிற திடலுக்கு வரவங்களை கூட்டு வரதுக்காக சிறப்பு பேருந்து வசதி, இலவச பேருந்து வசதி நாம் தமிழர் கட்சியினால் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மாநாடு நடக்கிற திடல் முழுவதும் ஆயிரக்கணக்கான மின் விளக்குகள் பொருத்தப்பட்டு கிட்டத்தட்ட மின்னொளியில இந்த மைதானமே ஜொலிக்கிற மாதிரியான ஒரு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்குது. எப்போதும் இல்லாத அளவிலான ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான மேடை போடப்பட்டிருக்குது. மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நாம் தமிழர் கட்சியினருக்கான உணவு தயார் நிலையில இருக்குது. ஒருவேளை மாநாடு முடிந்த உடனே கிளம்பணும் அப்படின்னா அவர்களுக்கான அந்த உணவை பார்சல் செஞ்சு கூட கொடுக்கறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. மாநாட்டு திடல்ல எந்த இடத்துல அமர்ந்திருந்தாலும் அண்ணன் பேசுறத LED திரை மூலமாக பார்க்கக்கூடிய ஒரு வசதி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. குடிநீர் வசதி செய்யப்பட்டிருக்கிறது, கழிப்பறை வசதி செய்யப்பட்டிருக்கிறது. நாம் தமிழர் கட்சியினுடைய பாசறை, குருதிக்குடை பாசறை, சுற்றுச்சூழல் பாசறை, மழலையர் பாசறை, மகளிர் பாசறைன்னு ஏகப்பட்ட பாசறை இருக்கு. அத்தனை நாம் தமிழர் கட்சி சார்ந்த பாசறைகளும் கட்சி தொடங்கி இத்தனை ஆண்டுகள்ல என்னென்ன சாதனைகளை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத காட்சிப்படுத்துற விதமா ஒரு ஸ்டால், அதாவது அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு பாசறைக்கும் தனித்தனியான அரங்குகள் அமைக்கப்பட்டிருக்குது. இந்த மாநாட்டுக்கு கலந்துக்கிறதுக்காக வரக்கூடிய மக்களுக்கு இப்போ ஏதாவது வழக்கு தொடர்பான ஒரு செய்தி தெரிஞ்சுக்கணும், சட்ட நுணுக்கங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வழக்கறிஞர் பாசறையில் இருக்கக்கூடிய ஸ்டாலை அணுகி அவங்ககிட்ட போய் சட்ட ஆலோசனைகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம். இப்போ மருத்துவ பாசறைக்கு போகிறோம், நம்மளுக்கு மெடிக்கல் சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது உங்கள் உடல் நோய் சார்பாக இது வந்து எந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், இதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா மருத்துவர் பாசறை வச்சிருக்கக்கூடிய அந்த அரங்குக்கு போய் இது சம்மந்தப்பட்ட உங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை கண்டுபிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அரங்குலையும் மக்கள் சேவையை முன்னிறுத்தி பல்வேறு நல்ல விஷயங்களை நாம் தமிழர் கட்சியினர் இந்த மாநாட்டில் முன்னெடுத்திருக்கிறாங்க. அதே மாதிரி சுற்றுச்சூழல் பாசறை போட்டிருக்க ஸ்டாலில் மரக்கன்றுகள் இலவசமாக கொடுக்கப்பட இருக்குது. இந்த மாநாட்டின் தொடக்கத்தில் நாம் தமிழர் கட்சியின் புலிக்கொடியானது ஏற்றப்பட இருக்கிறது. எப்போதும் இல்லாத அளவிலான 70 அடி உயர கொடிக்கம்பத்தில் அண்ணன் சீமான் அவர்களோட கரங்களால நாம் தமிழர் கட்சியினுடைய புலிக்கொடி ஏற்றப்பட இருக்கிறது. அதே போல மாநாடு திடல் முழுவதும் பல இடங்கள்ல புத்தகங்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. தமிழ் தேசியம் சார்ந்த அரசியல் விழிப்புணர்வு கூடிய நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானால் எழுதப்பட்ட பல புத்தகங்கள் வந்து விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கு. மே 18 அப்படிங்கிறது தமிழர்கள் கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட இனப்படுகொலை செய்யப்பட்ட நாள் மட்டுமல்ல, எந்த நாளில் தமிழர்களை அழிச்சிட்டோம் அப்படின்னு அந்த சிங்கள சிரிச்சானோ அதே நாளில் மீண்டும் தமிழர்கள் நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை கட்டமைத்து எழுந்த ஒரு நாளாகவும் அது பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட அந்த மே 18, இந்த 2025 மே 18ங்கிறது நாம் தமிழர் கட்சியினுடைய 15வது ஆண்டு விழா. அந்த கட்சி தொடங்கி 15 ஆண்டுகள் ஆகிவிட்டது. அதனால தான் இந்த மாநாடை மிகச்சிறப்பாக நடத்தணும்னு அண்ணன் சீமான் வந்து நினைச்சாரு. அதே போல எல்லா ஏற்பாடுகளும் கோவையில் செய்யப்பட்டு இருக்குது. கடந்த காலங்களில் தேர்தல் நடந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்படாமல் இருந்துச்சுன்னா தேர்தல் விதிகள் அமலில் இருக்கும். தேர்தல் விதிகள் அமலில் இருக்கும்போது பொதுக்கூட்டங்கள் நடத்தப்பட முடியாது. இதன் காரணமாகவே நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த இன எழுச்சி மாநாடு நடத்த முடியாமல் போனது. கொரோனா காலகட்டங்களில் ஊரடங்கு போடப்பட்டிருந்தது. அதே மாதிரி வந்து எந்த இடத்துலையும் பொதுக்கூட்டம் போடக்கூடாது, மக்கள் கூடக்கூடாது, நோய் பரவிடும் அப்படின்னு சொல்லிட்டு பல நெருக்கடிகள் இருந்தது. அந்த சூழல் காரணமாக நாம் தமிழர் கட்சியினுடைய இன எழுச்சி மாநாடு ரொம்ப எளிமையாக நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை அலுவலகத்துக்குள்ளேயே நடத்தி முடிக்கப்பட வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. 2026 மே 18 வரும்போது அந்த சமயத்தில் என்ன சூழலில் இருப்போம்னு தெரியாது. ஏன்னா அந்த சமயத்தில் தேர்தல் முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வெளிவரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கலாம். அப்படி இருந்தால் தேர்தல் விதிகள் அமலில் இருக்கும். அப்போ இன எழுச்சி மாநாடு பெரிய அளவில் நம்ம நடத்த முடியாமல் போகலாம். அதனால் இந்த மாநாடு தான் நம் கைவசம் இருக்கக்கூடிய ஒரு பெரும் வாய்ப்பு. இதை பயன்படுத்தி மக்களுக்கு தமிழ் உணர்வை கடத்தணும் அப்படின்னு சீமான் குறியா இருக்கிறாரு. அதற்காகவே இந்த மாநாடு இந்த ஆண்டு மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடத்தப்படுகிறது. இந்த மாநாடுக்கு கிடைச்ச திடல் தான் ரொம்ப பெரிய ஒரு ஹைலைட்டு. இந்த கொடிசியா திடல் வந்து பார்த்திங்கன்னா சுற்றிலும் சாலைகள் இருக்குது. அதனால் அங்கே பயணிக்கக்கூடிய மக்களுக்கு இந்த மாநாடு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து விளம்பரமாக எளிமையாக போய் சேரும். நாம் தமிழர் கட்சிக்கு ஊடக பலம் கிடையாது. எந்த செய்தி சேனல்லையும் அச்சு ஊடகத்துலேயும் நாம் தமிழர் கட்சியை பாசிட்டிவாக காட்ட மாட்டாங்க. விமர்சனம் செஞ்சு வேணால் போடுவாங்க. ஏதாவது ஒரு நெகட்டிவாக நாம் தமிழர் கட்சியில் நடந்துட்டாலோ அதை பூதாகரமாக ஆக்கி போடுறது தான் இந்த ஊடகத்தினுடைய வழக்கமாக இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு அப்படிங்கிறது சோசியல் மீடியா தான். சோசியல் மீடியா மூலமாக தான் இந்த மாநாடு எவ்வளோ பெரிய அளவில் நடந்துகிட்டு இருக்குது, எவ்வளோ கூட்டம் கூடியிருக்குது, எவ்வளோ பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு இந்த மாநாடு அப்படிங்கிற கருத்து பரப்பப்படும். அப்படி இருக்க பட்சத்தில் ட்ரோன் வீடியோ மூலமாக அதை வானத்தில் பறக்க விட்டு ஏரியல் வியூ எடுக்கிறதுங்கிறது இப்போ இருக்கக்கூடிய வீடியோகிராஃபியில் ஒரு பெரிய அங்கமாக இருக்குது. அப்படி இந்த ட்ரோன் மூலமாக இந்த மாநாட்டு காட்சிகளை படம் பிடிக்கிறதுக்காக அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. அவங்க சொல்கிற காரணம் என்னென்னா, பக்கத்தில் விமான நிலையம் இருக்குது, அதனால் நீங்கள் ட்ரோன் பறக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் அந்த கொடிசியா திடலில் இதே போல் திமுக, அதிமுக எத்தனையோ கட்சிகள் மாநாடு போட்டிருக்கேன். அப்போ நீங்கள் இதே மாதிரி நெருக்கடிகளை இதே மாதிரி விதிகளை சொன்னீங்களா? சொல்லலை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் ஏன் இப்படிப்பட்ட விதிகளை கொடுத்து நெருக்கடி கொடுக்குறீங்க அப்படின்னு கட்சிக்காரவங்க கேட்டுக்கிட்டாங்க. அனுமதிக்காக போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கொடிசியா திடல் அப்படிங்கிறது வந்து ஒரு 2-3 பேருக்கு பாத்தியப்பட்ட ஒரு சொத்தாக இருக்குது. ஆனால் அதில் மிக முக்கிய அங்கம் வகிக்கக்கூடிய இந்த இடத்துக்கு பாத்தியப்பட்ட உரிமையாளராக இருக்கக்கூடிய ஒருவர் தான் நமக்கு இந்த இடத்த கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருந்திருக்கிறாங்க. அவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்க் குரூப் ஆஃப் இன்ஸ்டிடியூஷன் அப்படிங்கிற அந்த கல்வி நிறுவனத்தினுடைய தற்போதைய சேர்மனாக இருக்கக்கூடிய அனுஷ்யா ரவி அப்படிங்கிற ஒரு பெண் தான் வந்து இந்த கொடிசியா திடலை நாம் தமிழர் கட்சிக்காக ஒதுக்கீடு செய்வதில் ரொம்ப ஆர்வம் காட்டியிருக்கிறாங்க. அவங்கள பாராட்டி அவங்கள இந்த நிகழ்ச்சிக்கு நீங்களும் வரணும் கண்டிப்பாக அந்த இன எழுச்சி மாநாடுக்கு அப்படிங்கிற ஒரு அழைப்புதலையும் நாம் தமிழர் கட்சியின் கோவை பொறுப்பாளர்கள் நேரில் சந்தித்து கொடுத்துருக்குறாங்க. நாளைக்கு மே 18 கொத்து கொத்தாக தமிழினம் கொன்றொழிக்கப்பட்ட நாள். ஆனால் இப்போ வரைக்கும் விஜய் வாய் திறக்கலை. கட்சி ஆரம்பிக்கும் போது தமிழ் தேசியமும் திராவிடமும் எனக்கு இரண்டு கண்கள்னு பேசின இந்த நடிகன் கூத்தாடி பைய விஜய் இப்போ வரைக்கும் தமிழர்கள் கொன்று குவிக்கப்பட்டதுக்கு உன்னுடைய கருத்து என்ன? அந்த நினைவு நாளை நீ எப்படி அனுசரிக்க போற? நீ அரசியல் இயக்கமாக கட்டமைத்து நீ கூட்டம் கூட்டி வச்சிருக்கக்கூடிய உன்னுடைய தொண்டர்களை எப்படி வழிநடத்த போற? அவர்கள்கிட்ட கொன்றொழிக்கப்பட்ட தமிழினத்தை பற்றி நீ என்ன கருத்தை நீ கொண்டு போய் சேர்க்க போற அப்படின்னா ஒரு பதில் இல்லை. இப்போ வரைக்கும் ட்விட்டு கூட போடலை. மே 16ஆம் தேதி கடைசி ட்விட்டு போட்டிருக்கிறார். என்ன போட்டிருக்கிறார்? 10ஆம் வகுப்புல நல்ல மார்க் எடுத்த மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள்னு போட்டிருக்காரோ தவிர, ஈழத்தில் பள்ளிக்கூடத்து மேலே குண்டு போட்டு கொன்று பச்சிளம் பிள்ளைகளை மேற்கொண்டு அறுத்து கொலை பண்ணி போட்டானே, அதுக்கு ஒரு பதிலும் இப்போ வரைக்கும் விஜய் சொல்லலை. அப்படின்னா இவன் தமிழனை வாழ வைக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சு வரல, இவன் தமிழனை அழிக்கிறதுக்காக, ஒழிக்கிறதுக்காக, ஏமாற்றி ஆட்சி செய்கிறதுக்காக பதவி வெறி பிடிச்சி வந்திருக்கக்கூடியவன் அப்படிங்கிறது தெள்ள தெளிவாகுது. அதே சமயத்தில் இந்த விஜய்க்கு ஊடகம் பயங்கரமாக முட்டு கொடுக்குது. 30% ஓட்டு வாங்கிடுவார், 18% மேலே ஓட்டு வாங்குவார், பெரிய அளவில் இந்த கட்சி வளர்ச்சி பெறும் அப்படிலாம் சொல்லக்கூடிய ஊடகம் விஜயோட ட்விட்டர் பக்கத்தில் எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறான் அப்படின்னு பார்த்தா வெறும் 5 லட்சம் பேர் தான் ஃபாலோ பண்ணுறான். 5 லட்சம் பேர் அப்படிங்கிறது வெறும் 1% ஓட்டு தான். அப்போ 1% ஓட்டு அதை டபுளாக பார்த்தா கூட 2% ஓட்டு தான் உனக்கு வருது. அப்படி இருக்கும்போது 1 கோடிக்கும் அதிகமான வாக்குகளை விஜய் வாங்குவார், அவர் ஆட்சியை பிடிக்க போறாரு, 2 கோடி தொண்டர்கள் டிவிக்கில் சேர்ந்துட்டாங்க அப்படின்னு அபத்தமாக பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு வேலையை இந்த விஜய் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு மாலை 4 மணிக்கு இந்த கூட்டம் தொடங்க இருக்குது. இந்த பொதுக்கூட்டத்தில் சீமான் என்ன பேச போகிறார், அவருடைய பேச்சை கேட்பதற்காக தமிழகம் முழுவதும் இல்லை உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஆர்வத்தோடு இருக்கிறாங்க. சோசியல் மீடியாவில் சிங்களர்கள்லாம் எப்படி பதிவிடுறாங்க இந்த மே 18 அப்படின்னு பார்த்தா, அவங்க சிங்கள இராணுவத்தை பார்த்து சொல்கிறாங்களாம், இது நாம் வெற்றி பெற்ற நாள், சிங்கள இராணுவத்தினரை பார்த்து நாங்கள் பெருமைப்படுகிறோம் அப்படின்னு ஒவ்வொரு சிங்களனும் போஸ்ட் போடுறான் சோசியல் மீடியாவில். அவனுக்கு நாம் சொல்லக்கூடிய ஒரே விஷயந்தான், இன்னும் ஆட்டம் முடியலை. கொன்று குவிக்கப்பட்ட மாவீரர்கள் புதைக்கப்படலை, அவங்க விதைக்கப்பட்டிருக்கிறாங்க. நிச்சயமாக தமிழகத்தில் அரசியல் பேரியக்கமாக வளர்ந்து வரக்கூடிய நாம் தமிழர் கட்சி தமிழர்களுக்கான உரிமையை பெற்றுத்தரும், தமிழர்களுக்கான நீதியை நிலைநாட்டும். நன்றி, வணக்கம்.